ஒரு 30 செகண்ட் ஒரு கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணோம். இது வரைக்கும் ரச்சிதாவை யாரும் அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டியாக ஆச்சு. அதே நேரத்தில் ரச்சிதாவுக்கு கொஞ்சம் நெருடல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கி, பட் அது வந்து பெரிய ரீச்சை கொடுத்தது. அதுதான் இன்னைக்கு வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் அப்படின்ற டைட்டில் கொண்டு போய் சேர்த்துது.
அண்ட் 4 ஹீரோயின்ஸ் வச்சு இந்த படம் எடுத்திருக்காரு. எஸ்பெஷலி கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்கும்போது கூட the way he has shot it, எங்களை எங்கேயுமே டிஸ்கம்ஃபர்ட் பண்ணாமல், எங்கேயுமே வந்து நாங்கள் வந்து முகம் சுளிச்சு இது பண்ணணுமா அப்படின்ற ஒரு ஜோனுக்கே சார் எங்களை கூட்டிகிட்டு போகல.
ஆக்வர்டு இருக்காது, நெளியிற மாதிரி இருக்காது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. பட் இருந்தாலும் அந்த காட்சிகளை வந்து இந்த கதைக்களம் டிமாண்ட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணதுக்கு இந்த 4 ஹீரோயின்ஸையும் வந்து நான் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு நம்ம நடிக்க தான் போகிறோம், இது ஒரு கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்கு இது தேவைப்படுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடித்தாங்க பாருங்க, அதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப். வெறும் நான் கேமராமேன் மாத்திரம்தான் வந்து இருக்கும், வேறு யாருமே கிடையாது செட்டில். லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு லைட் மேன் உட்பட வெளில போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல அப்போ தான் வந்து அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஷை இருக்காது. அந்த கிளிம்ஸ் வந்து வெளியே வரும்போது நிறைய பேர் எனக்கு கால் பண்ணாங்க, என்கிட்ட ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ், அண்ணே நம்ம பேனரில் வர படம்னே என்ன இப்படி ஒன்று தெரியுது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், படமாக படமாக தானே பார்க்க போகிறீங்க, அது வெளியே வரும்போது ஃபைனல் அவுட் பாருங்க.
சதீஷ் சார் வணக்கம், சாந்தினி மேம் வணக்கம்.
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 Welcome to Maalaimalar.
Thank you.
Fire எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-8 மாசத்துக்கு முன்னாடிலேருந்தே அந்த ஃபயர் பயங்கரமாக ஒரு ப்ரொமோஷன்ஸில் இருக்குது. அது ஒரு பயங்கரமான ஒரு ஐடியாவாக நான் பார்க்குறேன் சார். ஏன்னா ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலும் இந்த ஃபயரோடைய ப்ரொமோஷனில் வந்து உங்களுடைய ஐடியாலாம் பயங்கர டிஃப்ரெண்ட்டாகவும் டக்குன்னு ஆடியன்ஸ் கிட்ட போகிற மாதிரியான ஒரு பிளான் வெளியே வந்தது. அதுக்கான அந்த ரீசன், அந்த ஐடியாவுக்குள்ள எப்படி சார் வந்து?
உங்களுக்கு எது இதில் ரொம்ப பயங்கரமாக பட்டது?
இல்லை சார், ஒரு பாலாஜி பேசினார் தெரியுங்களா, அந்த அமௌண்ட் வரல அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாரு.
ஸோ அதை பப்ளிசிட்டி ஆகிட்டீங்க.
அதுவே ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே, குட், நைஸ். சரி, ஒரு படம் எடுக்கும்போதே வந்து அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பிளான்ஸ் வந்து நிறைய பண்ணணும். இன்றைக்கி படம் எடுத்துடலாம், அது ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய டாஸ்க். அது ஒரு தனி கலையாகவே சொல்லலாம். நான் படம் எடுத்து முடித்தோடனே ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த டைட்டில் ஃபயர்னு வைக்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு இந்த படம் அந்த டைட்டில் வந்து ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருக்கும் அப்படின்னு நம்பினேன். ஏன்னா கதை சார்ந்து அந்த டைட்டில் இருக்குது. ஃபயருக்கு பல வடிவம் இருக்குது. ஒரு இறை வழிபாடில் ஃபயர் இருக்குது, ஒரு காமத்தின் வெளிப்பாடில் ஃபயர் இருக்குது, கோபத்தின் வெளிப்பாடில் ஃபயர் இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பா
ஸோ இந்த எல்லா லேயர்ஸும் மிக்ஸ்டு தான் வந்து ஃபயர்.
ஃபயர்.
அப்புறம் 90s பார்த்தீங்கன்னா ஃபயர்னு ஒரு படம் ரொம்ப சென்சேஷன் கிரியேட் பண்ண படம் இருக்குது. இவங்க நந்திதா தாஸ், அதுக்கப்புறம் ஷப்னா அஸ்மி எல்லாம் பண்ண படம்.
ஷபானா ஆஸ்மி.
அந்த மாதிரி இதுவும் வந்து ஒரு சின்ன சர்ச்சையை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா இது ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இன்ஸ்பயர் பண்ணி எடுத்த ஒரு படம். ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது படத்துல இருந்து ஒரு சின்ன கிளிம்ஸ். இந்த படம் வந்து கொஞ்சம் போல்டு அட்டம்ப்ட் படம் தான். பட் பெண்கள் பார்க்க வேண்டிய படம். எங்கேயுமே வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை வந்து நெளியிற மாதிரியோ எல்லாம் இருக்காது. ஆக்வர்டிட்டி இருக்காது. ஒரு படமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போது ரச்சிதாவோட பர்த்டே வருது. பர்த்டே வரும்போது படத்தில் அது முழு பாடலாகவும் முழு காட்சியாக பார்க்கும்போது ரொம்ப ஒரு பொயட்டிக்காக நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ பட் ஆனால் அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மாத்திரம் கட் பண்ணி ஒரு கோர்வையாக்கி ஒரு 30 செகண்ட் ஒரு கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணோம். இது வரைக்கும் ரச்சிதாவை யாரும் அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டியாக ஆச்சு. அதே நேரத்தில் ரச்சிதாவுக்கு கொஞ்சம் நெருடல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கிருச்சு. ஏன்னா பல ஊடகங்களில் அவங்கள தவறாக விமர்சனம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. பட் நான் வந்து அது ஒரு கதாபாத்திரமாகவும் ஒரு படமாக தான் பார்த்தேன். ஏன்னா வந்து அதை எடுத்துக்கிறவங்களுடைய அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்கலாம், பார்வை தான்.
பார்வையை பொறுத்த இருக்கு.
பட் அது வந்து பெரிய ரீச்சை கொடுத்தது.
கண்டிப்பா.
அதுதான் இன்னைக்கு வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் அப்படின்ற டைட்டிலை கொண்டு போய் சேர்த்துது. அதுக்கப்புறம் இப்போது டெஃபினட்டாக இப்போத்திய ப்ரொமோஷன்ஸ், அதுக்கப்புறம் படத்தோட பாடல்கள் பெருசாக ரிசீவ் ஆகிருக்கு ஆடியோ லான்ச்சில். அப்புறம் டீசர் நீங்கள் பார்த்தீங்களா? டீசர் ட்ரைலர் பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார், பார்த்தேன் சார், பார்த்தேன் சார்.
2 பாடல் பார்த்தீங்களா? எந்த சாங் பார்த்தீங்க?
எல்லா அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுல, ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் உள்ள ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல, அதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு முக்கியமா எனக்கு கண்டிப்பா சார்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா?
ஏன்னா இந்த ட்ரெய்லரா பார்க்கும்போதும் சரி, நீங்க இந்த படத்தை போட்டு காட்டினதுக்கு அப்புறமா அங்கிருந்து ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸும் சரி, அவங்க எல்லாருமே சொல்றதுனால முக்கியமா அந்த கதையோட அவங்க கனெக்ட் ஆகி, ஏன்னா அந்த ஒரு அம்மா ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க பாலா சாரை பார்த்து, அவ்வளவு எமோஷனலா அவங்க பேசுறாங்க. அப்ப இப்ப இருக்க 2K கிட்ஸா இருக்கும், இப்ப இருக்க ஜென்ரேஷன் அவங்க என்னவா இருக்காங்க, ஏன்னா தொடர்ந்து எல்லா நியூஸ்லயும் கேள்விப்பட்டுட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அந்த பொண்ணோ இல்ல பையனோ இறந்து போயிடுறாங்க, ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னு, அதை பேஸ் பண்ணி நீங்க ஒரு பிளாட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்றது படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்லயும் அது இருந்தது.
இன்னைக்கு பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வாழ வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. நம்ம பெண் சம உரிமையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். சம உரிமை அவங்களுக்கு கிடைச்சதான்னு கேட்டால் 1% வந்து ரேஸ் ஆயிருக்கலாமே தவிர முழுசாக கிடைச்சதான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் ஒரு 4 பெண்கள் வந்து காரில் போகும்போது அது ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம்.
தரத்திக்கிட்டு போறாங்க,
அந்த ஆக்சிடெண்ட்டுக்காக இந்த மாதிரி ஒரு சினாரியோவாக அது மாற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒரு டிராமாவா
ஒரு த்ரெட் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அவங்கள பயமுறுத்தி அந்த பெண் பிள்ளைங்க அந்த காருக்குள்ளே அவங்க எவ்வளோ ஒரு பயம் ஏற்பட்டிருப்பாங்க.
பயந்துருப்பாங்க,
அவங்க வந்து ஒருவேளை அவங்களும் வந்து அந்த பயத்தில் அந்த வண்டியை வேகப்படுத்தியோ இல்லை வந்து தவறாக ஓட்டியோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி
ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருந்தா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல்.
இதெல்லாம் மாறணும், இது இது ஒரு இதை பற்றி கொஞ்சம் எஜுகேட் பண்ணணுன்றதுக்காண்டி, இதை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக சொல்லணுன்றதுக்காண்டி எடுக்கப்பட்ட படம் தான் ஃபயர். இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வரவேற்பை பெற்று இருக்கு. அதே வரவேற்பு நிச்சயமாக படம் வெளியானதுக்கப்புறமும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பா. சாந்தினி மேம், சாரை நீங்க இதுக்கு முன்னாடி ப்ரொடியூசரா பார்த்துருப்பீங்க, இதுல ஒரு ஆக்டராகவும் இருக்காரு, டைரக்டராகவும் இருக்காரு.
எஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்? ஏன்னா ஒரு ப்ரொடியூசரா இருக்கும்போது ஒரு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் ஒரு நார்மலா ஒரு ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வெறும் பணம் இருந்தால் மட்டும் ஒரு நல்ல படங்களை பண்ண முடியாது, இவ்வளோ ஒர்க் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்ற போது அந்த பரிமாணத்துல அவர் எப்படி பார்த்தீங்க?
ம் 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 கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சார் வந்து is capable to be a great director தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கிளாரிட்டி இருக்குது அவருக்கு அண்ட் அவ்வளோ கிளியராக இருக்கார். எங்கேயுமே வந்து நான் ஃபஸ்ட் டைம் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ற ஃபீல் சார் கொடுக்கவே இல்லை. நரேஷன்லேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறமா எங்ககிட்ட வேலை வாங்குற விஷயமா இருக்கட்டும், எங்களை எப்படி ட்ரீட் பண்ணார், என்டையர் செட் வந்து சார் கண்ட்ரோலில் இருக்கும். அவர் வந்து ப்ரொடக்ஷனும் பார்ப்பார், ஆக்டும் பண்ணுவார், டைரக்டும் பண்ணுவார். அப்படின்ற போது he's a great multi tasker. So எல்லா வேலையுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணார். அண்ட் இந்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். அதை நான் சாருக்கு வந்து நான் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன். Because it's a very very important subject and sir ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் 4 ஹீரோயின்ஸ் வச்சு இந்த படம் எடுத்திருக்காரு. எஸ்பெஷலி கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்கும்போது கூட the way he has shot it, எங்களை எங்கேயுமே டிஸ்கம்ஃபர்ட் பண்ணாமல், எங்கேயுமே வந்து நாங்கள் வந்து முகம் சுளிச்சு இது பண்ணணுமா அப்படின்ற ஒரு ஜோனுக்கே சார் எங்களை கூட்டிகிட்டு போகல. ஸோ அங்கேயே தெரியுது sir is so matured and ஒரு நல்ல படம் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த படம் எடுத்திருக்காரு. So I really like him as a person and ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்குது சார் மேலே. And as a director I think கண்டிப்பாக அடுத்த படமும் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
நிச்சயமா.
சூப்பர்.
இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் ரொம்ப கிளியராக சொல்லணும். இந்த போல்டு சீன்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். ஆக்வர்டு இருக்காது, நெளியிற மாதிரி இருக்காது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. பட் இருந்தாலும் அந்த காட்சிகளை வந்து இந்த கதைக்களம் டிமாண்ட் பண்ணுது.
கரெக்ட்.
ஓகே,
அது இருந்தால் தான் இந்த கதையை சொல்ல முடியுன்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கு.
அப்பதான் அந்த வலியை ஆடியன்ஸ் கடக்க முடியும்.
ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது அந்த காட்சிகளை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, 4 ஹீரோயின்ஸ்க்குமே அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது.
ஓகே
அப்போது அந்த 4 பேருக்குமே நான் வந்து கதை சொல்லும் போதே டே ஒன்லேயே வந்து நான் இதை வந்து ப்ரீஃபாக டிஸ்கிரைப் பண்ணுறேன்.
ம்
என்ன மாதிரி இதை வந்து நம்ம வந்து கன்சியூம் பண்ண போகிறோம், எப்படி எடுக்க போகிறோம், என்ன மாதிரி நீங்கள் இதில் பர்ஃபார்ம்
ஓகே,
ம் ம் ம்
பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப அதை வந்து ஆழமாக போய் அவங்களுக்கு வந்து சொல்லிட்டேன்.
புரிய வைக்க.
அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணதுக்கு இந்த 4 ஹீரோயின்ஸையும் வந்து நான் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு நம்ம நடிக்க தான் போகிறோம், இது ஒரு கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்கு இது தேவைப்படுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடித்தாங்க பாருங்கள், அதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப். அது எல்லாரும் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதை பர்ஃபார்ம் பண்ண விதத்தில் நான் வந்து அந்த ஷார்ட்டை பண்ணும்போது ஷூட் பண்ணுறேன். ஷூட் பண்ணும்போது இப்போ சாந்தினி போர்ஷன் எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, நான் பேசிக்காக ஒரு விஷயம் எனக்கு உண்டு. நம்ம ஒரு விஷயம் பர்ஃபார்ம் பண்ணுறோம், நம்ம ஒன்று ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதே தான் வந்து எதிரில் இருக்கிறவங்களுக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பேசிக் கம்ஃபர்ட் பண்ணிட்டேன். வெறும் நான் கேமராமேன் மாத்திரம்தான் வந்து இருக்கும், வேறு யாருமே கிடையாது செட்டில். லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணிவிட்டு லைட் மேன் உட்பட வெளில போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
ரிமூவ் பண்ணி.
அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல அப்போ தான் வந்து அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஷை இருக்காது. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறேன். பட் அதை வந்து கன்சீவ் பண்ணிக்கிட்டு அவங்க கொடுத்த அந்த அவுட்புட் இருக்கு பாருங்க, படம் பார்க்கும்போது நீங்கள் சொல்வீங்க அது ஒரு ஃபயராகவே இருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அது பண்ணிட்டதால மாத்திரமே வந்து ஒரு கேரக்டரை வந்து யாரும் அசாசின் பண்ணிட முடியாது. அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இன்னைக்கு உலக படங்கள் பார்க்குறோம். உலக படங்களோட அந்த கான்செப்ட்லாம் எடுக்கும்போது ரொம்ப போல்டாக ரொம்ப டேராக இருக்கும். அது அந்த அந்த வகையில் இன்னும் நம்மளாம் ஒன்றும் போய் டச் பண்ணல.
ம்
பட் தமிழுக்கு நம்ம படங்கள் எடுக்கும்போது அதுக்கு ஒரு வரைமுறை வச்சுருக்கோம், இவ்வளோதான் அப்படின்னு.
ம்
அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி நாங்கள் பண்ணுறோம். பண்ணும்போது அதை வந்து பர்ஃபார்ம் பண்ணுற ஆர்டிஸ்ட் வந்து நான் பார்த்த பார்வை ஒரு கதாபாத்திரம், அவங்க வந்து அதை ஒரு கதாபாத்திரமாக பார்க்குறாங்க. மக்களும் அந்த படம் பார்க்கும்போது ஒரு ஆர்டிஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒரு வேற மாதிரி ஒரு கொச்சையான ஒரு பார்வை தேவையே இருக்காது. அது தேவையில்லாமல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து உதாரணத்துக்கு இந்த கிளிம்ஸ் வரும்போது அப்படி ஒரு விஷயம் பேசப்பட்டது.
கண்டிப்பா சார்.
அவங்கள நடித்த நடிகர்களை பார்க்கணும். அவங்களுக்கும் ஒரு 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 ஃபேமிலி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு வேல்யூ இருக்கும். It is their profession, it is their passion and அவங்களுடைய டெடிகேஷனாக தான் இதை பார்க்கணுமே தவிர. அதே மாதிரி பாலாஜி ஆகட்டும், அந்த மேல் கேரக்டர் பண்ணுற அந்த கேரக்டர் வந்து நான் வந்து ஆடிஷன் பண்ணும்போது நிறைய பேரை யோசித்தேன், நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி பார்த்தேன். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, தைரியம் இல்லை பண்ணுறதுக்கு, அந்த கட்ஸ் இல்லை.
ஓகே.
நிறைய பேர் பண்ணுறேன்றாங்க, ஆனால் எனக்கு அந்த கேரக்டருக்கு அவங்க உட்காரல. அப்போது பாலாஜியை வந்து நான் அதில் ஃபிட்டின் பண்ணுறேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே பர்ஃபெக்டாக 100% இருந்தார். அதே மாதிரி செட்டில் ஒரு மேல் ஃபீமேல் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எடுக்கும்போது ஃபீமேலுக்கு மேல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும்,
கண்டிப்பா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அது ரொம்ப முக்கியம். அது வந்து பாலாஜி இருந்தார்.
ஆமாம், I add.
வெளியிலேருந்து பார்க்கும்போது பாலாஜி வேணா வந்து ஒரு ஆட்டிடியூடா ரக்கடா ஒரு உமன் டாமினேட்டிங் பர்சனாலாம் தெரியும்.
ரகடான ஒரு பர்சனா இருக்கலாம்.
But he was very sweet. அவங்கள அவ்வளோ கம்ஃபர்ட் லெவலில் வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. So it was a great team work and output ரொம்ப நல்லா வந்திருக்கு. வெளில வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க.
And one more thing I like to add, நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணும்போதே சார் கிட்ட நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி சீன் பண்ணும்போது சில விஷயங்கள் எனக்கு கம்ஃபர்ட் இல்லை அப்படின்றது நான் முன்னாடியே சார் கிட்ட சொன்னேன்.
ஓகே.
அது ரொம்ப அழகாக சார் ரெஸ்பெக்ட் பண்ணார். ஸோ அதை தாண்டி என்னை புஷ் பண்ணாமல் அதுக்கப்புறமா அந்த டிஸ்கஷன் எங்கேயுமே வரல.
இந்த அளவுக்கு தான் சார் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கேன்னு சொன்னதுக்கப்புறமா he accepted it. Accept பண்ணி எனக்கு என்ன கம்ஃபர்ட் ஜோன் இருக்கோ அதை நோக்கி தான் அந்த ஹோல் சீக்வன்ஸே ஷூட் பண்ணார். ஸோ அதை ரெஸ்பெக்ட் பண்ணி புரியறதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வேணும் இல்லையா? So that way he never pushed us anywhere.
கண்டிப்பா கண்டிப்பா
So நம்ம நாளைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்களோ it's completely professional. And sir சொன்ன மாதிரி பாலாஜி வந்து he was extremely professional. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் கோஸ்டார் இல்லைன்னா அது நம்ம நடிக்கும்போது தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
But he made it very professional. அவரும் அப்கமிங், அவரும் I think இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறது. அதெல்லாம் புரிஞ்சுட்டு அவ்வளோ ப்ரொஃபஷனலாக அவர் ஒர்க் பண்ணார். So I think big hats off to Balaji also. ஏன்னா இந்த மாதிரி ரோல் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். அண்ட் எல்லா ஹீரோயின்ஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ரீட் பண்ணி அவ்வளோ அழகாக இருந்தது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.
அண்டு அந்த ப்ரெஸ் மீட் பார்க்கும்போது சொல்லியிருந்தாங்க, உங்க 4 பேருக்குமே ஒரு காம்பினேஷன் சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்னு.
எஸ்,
அந்த சீக்வன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு? எந்த அளவுக்கு பயங்கர ஹாப்பியாக அதை ஃபீல் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் டைம்ஸ் ஷூட்டிங் போகும்போது நான் மட்டும்தான் ஃபீமேலாக இருப்பேன், மற்ற எல்லாருமே மென்னாக தான் இருப்போம். வெரி ரேர்லி செகண்ட் ஹீரோயின் இருப்பாங்க, இல்லை இன்னொரு ஒரு ஹீரோயின் இருப்பாங்க. இந்த படத்தில் 4 ஹீரோயின்ஸ் இருக்கும்போது அந்த கேர்ள் வைபே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து எல்லாருக்கூடயுமே காம்பினேஷன்ஸ் இருக்குது. ரொம்ப பெரிய சீக்வன்சஸ் எல்லாத்தையுமே எல்லாருமே மீட் பண்ணுற சான்ஸ் எனக்கு கிடைச்சிது. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க, ரொம்ப செக்யூர்டாக இருந்தாங்க. யாருமே இன்செக்யூர்டாக இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கா இவங்களுக்கு கம்மியாக இருக்கான்னு இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அண்ட் ஒர்க் பண்ணும்போது கூட ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த படம் பண்ணும்போது அந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. திருப்பி எப்படா செட்டுக்கு போவோம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு எனக்கு எப்போவுமே.
அண்டு இதில் 4 பேர் இருக்காங்கன்னும் போது நீங்க எப்பயாவது கேட்டீங்களா, இந்த கதை எப்படி இருந்துச்சு, இது எப்படி வந்து அதுக்கப்புறம் அவுட்ல பார்த்தீங்களா?
இல்லை.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, பெண்கள்னாலே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு புடவை கட்டினா அந்த புடவை வந்து நம்மளோட பெட்டராக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அது வந்து இயல்பு, அது ஒரு பெண்ணுக்குரிய அழகு, இயல்பு அழகுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த 4 கதாபாத்திரங்கள் சூஸ் பண்ணும்போதும் இப்போ சாந்தினிக்கு வந்து நான் வந்து கதை சொல்கிறேன், ஒரு அவுட்லைன் முதல்ல சொல்லிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இவங்க போர்ஷனை மாத்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க அதை ரிசீவ் பண்ணிவிட்டு அதை ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க இன்றைக்குமே சாட்சியோட ரோல் என்ன சார், காயத்ரி ரோல் என்ன, ரச்சிதா ரோல் என்னன்னு கேட்டதில்லை. அதே மாதிரி அவங்க யாருமும் இவங்க ரோலை கேட்டதில்லை.
இவங்க ஓகே.
எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது, நமக்கான பேஸ் நல்லா இருக்கும், நமக்கான கதாபாத்திரம் இது நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் பண்ணாங்க.
ம் ம்
அந்த ஈகோ கிளாஷ்லாம் எங்கேயுமே கிடையாது.
ஆமாம்.
நான் நீ ஒரு பொண்ணை வச்சு ஒர்க் பண்ணும்போதே நிறைய விஷயங்கள் இருக்கும்னுவாங்க. 4 பொண்ணு 4 பேருமே வந்து ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க.
ம்
அண்ட் சார், இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, நான் இந்த சீக்வன்ஸ் இப்படி எடுக்க போறேன்றத ரொம்ப கிளாரிட்டியா சொல்லிட்டேன். அதுக்கான ரீசன் ப்ரொடியூசரா நீங்க நிறைய விஷயங்கள் லைஃப்ல பார்த்து இந்த இடத்துலலாம் டேரக்டர்ஸ் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்றதுனால தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு பிரச்சனையா மாறலாம், அதனால முன்கூட்டியே இதெல்லாம் ரொம்ப தெளிவா பேசி நம்ம பண்ணுவோன்ற அந்த போக்குல தான் இது இருந்ததா?
எப்பயுமே நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்ம அந்த வேலையை செய்யும்போது அந்த வேலைக்குரிய இப்போ படம் எடுக்கிறோம், படத்தில் அந்த கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்களுக்கான கேரக்டர் இது, அவங்க பர்ஃபார்ம் பண்ண வரும்போது அவங்களுக்கு நான விஷயங்களை வந்து நம்ம முன்கூட்டியே தெளிவுபடுத்தி இதுதான் கம்ஃபர்ட் ஜோன், இது கம்ஃபர்ட் ஜோன் இல்லைங்கிறத நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க மைண்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா ஸ்பாட்டில் நமக்கு வந்து அன்வான்ட் டீவியேஷன், அன்வான்ட் டிலே இருக்காது. நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன், 33 நாள் நான் பிளான் பண்ணது ஷூட், பட் நான் 29 டேஸில் கம்ப்ளீட் பண்ணேன்.
வாவ்,
அண்ட் டே ஒன்னே it was a challenge. ஒரு ஐஸ் பிரேக்கிங் சொல்லுவோம். முதல் நாளே அந்த போல்டு சீக்வன்சஸ் எல்லாம் எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு எடுத்துட்டேன்.
சூப்பர்.
ஆமாம்.
அதே மாதிரி அன்னைக்கு ஷூட் நடக்கும்போது அந்த ஒரு நாள் எடுக்கிறோன்னா அதில் ஒரு நாளில் ஒரு நிமிஷம் கூட எனக்கு ஆர்டிஸ்டால டிலே கிடையாது.
ஓகே,
யாரும் வந்து சார் கொஞ்சம் இதை யோசிக்கலாமே, இதை மாற்றி பண்ணலாமே, இந்த டிஸ்கஷன்ஸே எங்களுக்குள்ள வந்ததில்லை. நான் இது பண்ணும், இதை செய்யுங்க, நான் அன்னைக்கு சொன்னல இதுதான் அப்படின்னுவேன், பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது சாந்தினி, சாக்ஷி, ரச்சிதா, யார் வேணாலும் சொல்லுங்க, காயத்ரி, ஒருத்தரை கூட அந்த இடத்துல எனக்கு வந்து அவங்களால எனக்கு ஒரு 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 நிமிஷம் கூட வேஸ்ட் ஆனது கிடையாது. ஸோ அதனால தான் திட்டமிட்ட மாதிரி எங்களால் பண்ண முடிஞ்சது. அந்த இடத்துல வந்து அன்வான்ட் கான்வர்சேஷன், டாக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த புரிதலை முதல்ல அவங்களுக்கு நம்ம சரி பண்ணிட்டோம்னா வேலை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறது. அப்புறம் நம்ம இங்கே ஒன்று சொல்லிட்டு அங்கே போய் ஒன்று அவங்கள ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் ஜோனில் வச்சோன்னு வைங்களேன், ஆப்வியஸாக ஒர்க் நடக்காது.
கண்டிப்பா.
அப்போ அவங்க அப்போஸ் பண்ணலாம், இல்லை வந்து விருப்பமே இல்லாமல் நடிக்கலாம், நம்ம எதிர்பார்க்குற அந்த கேரக்டர் வந்து வெளியே வராது.
ஓகே.
இதெல்லாம் வந்து ஃபேஸ்லேயே தெரிஞ்சிடும். ஸோ அதுதான் இதில் நான் பார்த்தேன். அதனால தான் முதல் நாளே ரொம்ப தெளிவாக கம்ஃபர்ட்டாக இருந்தால் அவங்க பண்ண போகிறாங்க, இல்லைன்னா வேறு யார் நமக்கு அதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காங்களோ அவங்கள ஃபிட் இன் பண்ண போகிறோம். இவ்வளோதான்.
அண்ட் சார், இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டோட நம்ம வரோம் சார். ஏன்னா என்னன்னா அதர் லாங்குவேஜஸ்ல இப்படி ஒரு கண்டென்ட் வரும்போது இங்க இருக்க ரெஸ்பான்ஸ்ன்றது வேற மாதிரி இருக்கு சார். இது பயங்கரமா பண்ணிட்டாங்க, பயங்கரமா பாராட்டுறாங்க. ஒரு பாராட்டுறது நல்ல விஷயம், அது ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா அதை வெளியில கொண்டு போய் பேசுறாங்க. இப்போ தமிழ்ல அப்படி ஒரு கண்டென்ட் பண்றோன்ற போது என்னப்பா இது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட ஃபீல் உங்களுக்கு இப்பயே வந்திருக்கா சார்? ஏன்னா நான் அப்படி நிறைய படங்களை பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது.
இப்போது எனக்கு இந்த படம் ஆரம்பித்து அந்த கிளிம்ஸ் வந்து வெளியே வரும்போது நிறைய பேர் எனக்கு கால் பண்ணாங்க.
உங்ககிட்ட ஒரு
என்கிட்ட ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ், நான் ஒரு 13 டைரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 22 டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே
எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க, அண்ணே நம்ம பேனரில் வர படம்னே என்ன இப்படி ஒன்று தெரியுது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், படமாக படமாக தானே பார்க்க போகிறீங்க, அது வெளியே வரும்போது ஃபைனல் அவுட் பாருங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர வேண்டாம்.
ஜட்ஜ்மெண்ட்.
இல்லை நம்ம எல்லாமே குவாலிட்டி ஃபிலிம்ஸ் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுவும் ஒரு குவாலிட்டியான படம் தான். அதுவும் நானே ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
கண்டிப்பா
அதுதான் எப்பயுமே ஒன்று சொல்லுவோம்ல, நம்மளை சுற்றி நம்ம, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை விட அடுத்த வீட்டில் நடக்கிறது தான் சந்தோஷமாக பார்ப்போம்.
கண்டிப்பா.
நெக்ஸ்ட் டோரில் என்ன ஹேப்பனிங் தான் பார்ப்போம். அந்த மாதிரி தான் வேறு மாநிலங்களில் வேறு மொழி படங்கள் வரும்போது அதை நம்ம கொண்டாட ஆரம்பிக்கிறோம். இங்கே இருக்கிறத அதை பெருசாக நினைக்கிறது இல்லை. எப்பயுமே நம்ம கை கிட்ட இருக்கிற விஷயத்தை வந்து பெருசாக நினைக்க மாட்டோம், தூரத்தில் இருக்கிறது தான் ரொம்ப கொண்டாடுவோம். பட் இது எல்லாத்தையும் இந்த படம் பிரேக் பண்ணும். படம் வரும்போது எல்லா தரப்பு மக்களுமே பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஒன்று, குழந்தைங்களுக்கு தேவையில்லாத ஒரு படம்.
அண்ட் பாலா சார் ஏதாவது பேசினாரா சார் பார்த்துட்டு?
இல்லை, ஒன்றும் இல்லை. பட் ஆனால் வந்து அவர் வந்து இந்த மாதிரி நீ ஒரு படம் பண்ணியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள்னாரு. நான் வந்து படம் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். பார்க்கணும், அவர் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
மேம், இந்த படத்துல உங்களுக்கு ஏதாவது சாங்ஸ் அந்த மாதிரி ஒரு மீட்டருக்குள்ள இருக்கா? அந்த ஸ்பேஸ் இருக்கா?
சாங்ஸ் ஒன்றும் இல்லை. I think ஒரே ஒரு மாண்டாஜ் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது ஒரு ஒரு இதில் இருக்குது.
அது இன்னும் சார் என்ன
அதுவும் வந்து அவங்க மிஸ் பண்ண படத்துலேருந்து அது ஒரு மாண்டேஜ் வரும்.
அப்படி?
ஓஹோ,
அவங்க ஏற்கனவே என் பேனரில் வந்து ரம்மி படத்தில் அவங்க தான் ஹீரோயினாக பண்ண வேண்டியது.
அப்படிங்களா? Vijay Sethupathi sir,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம்
Aishwarya Rajesh
ஆமாம்
ஆமாம்,
ma'am character.
ஆமாம்
ஓ பா,
அவங்களுடைய டேட்ஸ் குழப்பத்தால் அந்த டைம் பண்ண முடியல.
பேட் லக்.
மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், ஸோ அதனால் சரி, அது கோஇன்சிடெண்ட்டாக வேறு நடக்குது.
இல்லைன்னா கூட வச்சு சாங் அழகா இருந்திருக்கலாம். ஓகே.
நாங்கள் அதை ஷூட் பண்ணும்போது அந்த சாங் வந்து போட்டிருக்கோம்.
ஓ,
அந்த சாங்கில் தான் இவங்க வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி.
என்ட்ரி கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஆஹா, சூப்பர். கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு இறைவனோட செயலா தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
நிச்சயமா.
கண்டிப்பா. மேம், உங்களோட ஃபேவரட்ஸை பத்தி பார்த்துடலாம்.
ம்.
உங்களோட favourite hero, favourite place, favourite food, favourite chaat, ஆமாம், Favourite song ரீசெண்ட் டைம்ஸில் அண்ட் ஓல்ட் சாங் ரெண்டுமே சொல்லலாம்.
Ajith sir. Chennai. Biryani. Chaat item, bhelpuri. நிறைய நிறைய இருக்கு.
ஏதாவது ஒன்று ரெண்டு இல்லை உங்களோட பிளேலிஸ்ட்ல நான் இது ரெகுலராக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
இப்போ சொல்லுவாங்க பாருங்க, இந்த மேரேஜ் சாங்கை
என்ன?
ஃபயர்.
சொல்லுவாங்க.
Marriage <laughs> song is very nice. Also the rain சாங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பட் மேரேஜ் சாங் கண்டிப்பாக ஒரு கலக்கலக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஓல்டில் வந்து யுவன் சார் சாங்ஸ் நிறைய பிடிக்கும். பூவே பூவேவே வச்சுக்கலாம்.
ஓ சூப்பர்.
ஓகே.
அண்டு மியூசிக் டைரக்டரா நீங்கள் யுவன் சார் சொல்லிட்டீங்க. பட் யுவன் சார் இல்லாமல் இவங்க ஒரு ஃபேவரட்டான music director Rahman sir.
ஆமாம், Rahman sir.
And ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது நிறைய பிளேசஸ் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க.
எஸ்,
அந்த பிளேசஸில் உங்களுக்கு ரொம்ப இது யூனிக்காக இருந்தது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண ஒரு பிளேஸ்?
ஜப்பான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே,
ரொம்ப ரீசெண்டாக ட்ராவல் பண்ணேன். அண்ட் ஜப்பான்
அவங்க பெரிய டிராவல் பேர்டுங்க.
அப்படிங்களா?
ம், ஆமாம் ஆமாம்,
சார் கூட, sir also loves travelling. Yeah, so Japan ரீசெண்டாக ட்ராவல் பண்ணேன். I think I was in love with the country.
என்ன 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 ரீசன் மேம் அங்கே ஏன் அது?
I think the way the people are அங்கே, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங்கான பீப்புள். அந்த கண்ட்ரியே வந்துட்டு அவ்வளோ டிசிப்ளின்டாக, அவ்வளோ க்ளீன், அவ்வளோ சைலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த சைலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. And the culture, it's very rich with culture and சொல்லிக்கிட்டே போகலாம். I think one of the most best holidays ever அப்படின்னு சொல்லலாம் ஜப்பான்.
சார் உங்களுக்கு சார், நான் உங்களும் ட்ராவல் பண்ணேன்.
அவர் ஜப்பான்.
அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா ஜப்பான் தான் ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்.
ஓ
இதுவரையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். But I like so much அப்படின்னா ஜப்பான் தான்.
Japan.
ma'am, favourite sport?
Basketball.
Okay, favourite sports person?
Sourav Ganguly.
Thank you.
Thank you,
ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஒரு interview.
thank you.
கண்டிப்பாக ஃபயர் படத்தோட சக்ஸஸ் மீட்டில் உங்களை மீட் பண்ணுறேன்.
ஆமாம், அனைவரும் பிப்ரவரி 14 தியேட்டரில் ஃபயர் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக, thank you.
இது வேலண்டைன்ஸ் டேக்கான படம் அப்படின்னு ஏன் வேலண்டைன்ஸ் டேயில் வந்தது அப்படின்னு எல்லாரும் யோசிக்கலாம்.
கண்டிப்பாக.
இது வந்து இதில் காதலும் இருக்குது, இதில் வந்து எல்லாமும் இருக்குது. இது 14த்துக்கும் தகுதியான ஒரு படம். தியேட்டரில் வந்து பாருங்கள். நீங்கள் காசு கொடுத்து வாங்குற அந்த டிக்கெட் வந்து வீண் போகாத அளவுக்கு வர்த் வாட்சாக இருக்கும் அந்த படம். ஒரு ஒரு காட்சியுமே போர் அடிக்காது. ஒரே ஒரு சீனை கூட எந்திரிச்சு வெளில போய் ஆண்கள் ஸ்மோக் பண்ணலான்னு கூட நினைக்க மாட்டாங்க. ஓப்பனிங் டு எண்ட் ஒரு கிரிப் Mystery thriller with all sort of beautiful message and wonderful ஃபிலிமாக இருக்கும். பாருங்கள்.
Thank you, thank you so much.
Thank you, thank you sir.
Thank you.
Thank you.
Thank you.